பனூ இஸ்ராயீல் குலத்தாரில் மூன்று பேர் இருந்தனர். ஒருவர் தொழுநோய் பிடித்தவராகவும், மற்றொருவர் வழுக்கைத் தலையராகவும், இன்னொருவர் குருடராகவும் இருந்தனர். Allah அவர்களைச் சோதிக்க நாடி வானவர் ஒருவரை அவர்களிடம் அனுப்பினான். அவர் தொழுநோயாளியிடம் வந்து, உனக்கு மிகவும் விருப்பமானது எது? என்று கேட்க அவர், நல்ல நிறம், நல்ல தோல்தான் எனக்கு மிகவும் விருப்பமானவை. மக்கள் என் வியாதியின் காரணத்தால் என்னை அருவருக்கிறார்கள் என்று சொன்னார். உடனே அவ்வானவர் அவரை தம் கரங்களால் தடவ அந்த வியாதி அவரை விட்டுச் சென்றுவிட்டது. அவருக்கு அழகிய நிறமும் அழகிய தோலும் தரப்பட்டன. பிறகு அவ்வானவர், எந்தச் செல்வம் உங்களுக்கு மிகவும் விருப்பமானது? என்று கேட்க அவர், ஒட்டகம்தான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று பதிலளித்தார். கருத்தரித்த ஒட்டகம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவ்வானவர், இதில் உனக்கு பரக்கத் வழங்கப்படும் என்று சொன்னார். பிறகு அவ்வானவர் வழுக்கை தலையரிடம் சென்றார். உனக்கு விருப்பமானது எது? என்று கேட்டார். அதற்கு அவர், அழகான முடியும் இந்த வழுக்கை என்னை விட்டு போய் விடுவதும்தான் எனக்கு மிகவும் விருப்பமானது. மக்கள் என்னை அருவருத்து ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்று சொன்னார். உடனே அவ்வானவர் அவரது தலையை தடவிக் கொடுக்க அவருக்கு அழகான முடி வழங்கப்பட்டது. அவ்வானவர், எந்தச் செல்வம் உனக்கு விருப்பமானது? என்று கேட்டார். அவர், மாடுதான் எனக்கு மிக விருப்பமான செல்வம் என்று சொன்னார். உடனே வானவர் அந்த வழுக்கை தலையருக்கு கர்ப்பமான மாடு ஒன்றை கொடுத்து, இதில் உனக்கு வளர்ச்சி வழங்கப்படும் என்று சொன்னார். பிறகு அவ்வானவர் குருடரிடம் சென்று, உனக்கு மிகவும் விருப்பமானது எது? என்று கேட்டார். அவர், Allah என் பார்வையை எனக்கு திரும்பச் செய்வதும் அதை கொண்டு மக்களை நான் பார்ப்பதும் தான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று பதிலளித்தார். அவ்வானவர் அவரை தடவிட Allah அவருக்கு அவரது பார்வையை திருப்பித் தந்தான். அவ்வானவர், உனக்கு எந்த செல்வம் விருப்பமானது? என்று கேட்க அவர், ஆடுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று பதிலளித்தார். உடனே அவ்வானவர் அவருக்கு கருவுற்ற ஆடு ஒன்றை கொடுத்தார். தொழு நோயாளியாய் இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப ஒட்டகங்களும், வழுக்கை தலையராய் இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப மாடுகளும், குருடராக இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப ஆடுகளும் பெரும் அளவில் கிடைத்தன. பிறகு அவ்வானவர் தொழு நோயாளியாய் இருந்தவரிடம் தமது பழைய தோற்றத்திலும் அமைப்பிலும் சென்று, நான் ஓர் ஏழை மனிதன். என் பயணத்தில் என் வாழ்வாதாரம் அறுபட்டுவிட்டது. செலவுக்கு பணம் தீர்ந்து போய்விட்டது. இன்று உதவிக்கான வழிவகை எனக்கு Allah வையும் பிறகு உன்னையும் தவிர வேறெவரும் இல்லை. உனக்கு அழகிய நிறத்தையும் அழகிய தோலையும் செல்வத்தையும் கொடுத்த இறைவனின் பெயரால் உன்னிடம் ஓர் ஒட்டகத்தை கேட்கின்றேன். அதன் வாயிலாக பயணத்தில் நான் போக வேண்டிய இடத்தைச் சென்றடைவேன் என்று சொன்னார். அதற்கு அந்த மனிதர், எனக்கு கடமைகள் நிறைய இருக்கின்றன. எனவே என்னால் நீ கேட்டதை தர முடியாது என்றார். உடனே அவ்வானவர், உன்னை எனக்கு தெரியும் போலுள்ளதே. மக்கள் அருவருக்கின்ற தொழு நோயாளியாக நீ இருக்கவில்லையா? நீ ஏழையாக இருக்கவில்லையா? பிறகு Allah உனக்கு செல்வத்தை கொடுத்தான் அல்லவா என்று கேட்டார். அதற்கு அவன், இல்லையே, நான் இந்த அழகான நிறத்தையும் தோலையும் மற்றும் திரண்ட இந்த செல்வத்தையும் வாழையடி வாழையாக என் முன்னோர்களிடமிருந்து வாரிசாகப் பெற்றேன் என்று பதிலளித்தான். உடனே அவ்வானவர், நீ இக்கூற்றில் பொய்யனாயிருந்தால் நீ முன்பு எப்படி இருந்தாயோ அப்படியே உன்னை Allah மாற்றி விடட்டும் என்று சொன்னார். பிறகு வழுக்கை தலையரிடம் தமது பழைய தோற்றத்திலும் அமைப்பிலும் வந்து முன்பு தொழுநோயாளியிடம் சொன்னதைப் போன்றே சொன்னார். அவனும் முதலாமவன் அவருக்கு பதிலளித்ததைப் போன்றே பதிலளித்தான். வானவரும், நீ உன் கூற்றில் பொய்யனாயிருந்தால் நீ முன்பு எப்படி இருந்தாயோ அப்படியே உன்னை Allah மாற்றி விடட்டும் என்று சொன்னார். பிறகு இறுதியாக குருடரிடம் தமது தோற்றத்திலும் அமைப்பிலும் வந்து, நான் ஓர் ஏழை மனிதன், வழிப்போக்கன். என் வாழ்வாதாரம் வழிச்செலவுக்கான பணம் தீர்ந்து போய்விட்டது. இன்று உதவிக்கான வழிவகை எனக்கு Allah வையும் பிறகு உன்னையும் தவிர வேறெவரும் இல்லை. என் பயணத்தில் என் தேவையை தீர்த்து கொள்ள உதவும் ஆடு ஒன்றை தரும்படி உனக்கு பார்வையை திரும்பத் தந்தவன் பெயரால் கேட்கின்றேன் என்று சொன்னார். குருடராயிருந்து பார்வை பெற்ற அந்த மனிதர் வானவரிடம், நான் குருடனாகத்தான் இருந்தேன். Allah தான் என் பார்வையை திருப்பித் தந்தான். நான் ஏழையாக இருந்தேன். என்னை செல்வந்தனாக்கினான். ஆகவே நீ விரும்புவதை எடுத்துக்கொள். Allah வின் மீதாணையாக நான் இன்று நீ எடுக்கின்ற எந்த பொருளையும் திருப்பித் தரும்படி Allah விற்காக சிரமப்படுத்த மாட்டேன் என்று சொன்னார். உடனே அவ்வானவர், உன் செல்வத்தை நீயே வைத்துக்கொள். இது உங்களை சோதிப்பதற்காகத்தான். Allah உன்னை குறித்து திருப்தி அடைந்தான். உன் இரு தோழர்கள் தொழு நோயாளி மற்றும் வழுக்கை தலையன் மீது கோபம் கொண்டான் என்று சொன்னார். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலி. நூல் புகாரி மூன்று ஆயிரத்தி நானூற்று அறுபத்தி நான்கு.